ஓசூரில் பக்ரீத் திருநாள் சிறப்பு தொழுகை. ஜாமியா மசூதி பள்ளிவாசலில் 2000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. இன்று இஸ்லாமியர்களின் புனித திருநாளாம் ஈகை திருநாள் பக்ரீத் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள இஸ்லாமியர்கள் வழிபாட்டு தலமான மசூதி பள்ளிவாசலில் தர்காக்களில் ஏராளமானவர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஒட்டியுள்ள அமைந்துள்ள ஜமியா மசூதி தர்கா பள்ளிவாசலில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ஈகை திருநாளை குறித்து விதமாக ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் புத்தாடைகள் அணிந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஒருவரை ஒருவர் அனைத்துக்கு தழுவிக்கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோன்று ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அமைந்துள்ள பல்வேறு பள்ளிவாசல்களிலும் இஸ்லாமிய பெருமக்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.